செல்லக்குட்டி,
ஐ மாமா, படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
போ மாமா, உன் மேல எனக்கு கோவம்.
ஏன்டா செல்லக்குட்டி?
ஏன் மாமா நீ ஆயுத பூஜை கூட வரல?
அதுவா தங்கம், மாமாக்கு சின்ன வேலைடா. கண்டிப்பா வந்துட்டு நாளைக்கு தீபாவளி வருது இல்ல, மாமா உங்க கூட தான் தீபாவளியை கொண்டாட போறேன்.
ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
அதே மாதிரி மாமா என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருக்கு தெரியுமா? இங்க பாரேன். உனக்கு துப்பாக்கி,
ஐ துப்பாக்கி,
ஆ பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு,
ஐ எனக்கு Dress,
பாப்பாவுக்கு பட்டாசு. நம்ம சேர்ந்து வெடிப்போம்.
ம் ஐ பட்டாசு,
ம், சூப்பர் தானே? ஏன் பாப்பா?
எனக்கு பிடிச்ச பட்டாசு.
ஆமா, அதை நம்ம வெடிப்போம் சரியா?
ம்
சரி, பத்திரமா வைங்க, உள்ள வைங்க, உள்ள வைங்க. இந்தா அம்மாவுக்கு எல்லாத்தையும் உள்ள எடுத்து வச்சு நம்ம கொடுத்துருவோண்ணே.
ம்
கொடுங்க கொடுங்க.
மாமா ஸ்கூல்ல காம்படிஷன் வச்சாங்க, நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினேன்.
ஆ சூப்பரா செல்லக்குட்டி. ஏய் தங்கம், என்னாச்சு?
மாமா அம்மா வராங்க மாமா.
அக்கா நல்லா இருக்கியா அக்கா?
நான் நல்லா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டு, நீ எங்க இங்க வந்திருக்க?
ஏக்கா அப்படி சொல்ற?
ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவனுக்கெல்லாம் இந்த வீட்டுல இடம் இல்ல.
அக்கா, நான் நிரபராதின்னு சொல்லி ஜெயிலேருந்தே விட்டாங்கக்கா. நான் செய்யாத தப்புக்கா அது, தேவையில்லாம என்னை கூட்டிட்டு போயிட்டாங்க. அதை நீங்களும் எப்படி நம்புறியாக்கா?
நான் வீட்டுக்கு கூட்டு வரேன்டா.
சரிடா. ம், நம்ம வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்க போல.
இங்க பாரு, நீ குற்றவாளி இல்லைன்னு நீ சொல்லுவ, கோர்ட்டு சொல்லு, ஊரலகம் என்ன சொல்லு? நீ கிளம்பு சாமி. ஒரு நிமிஷம் நில்லு,
மாமா வேணாமா மாமா பாக்குறாரு.
ஒரு நிமிஷம் கம்முன்னு இருடி. மாமா.
ஏம்மா மாமா பேசி அனுப்பிச்சு விட்ட? ஏம்மா உனக்கு மாமா மேல பாசம் இல்லையாம்மா?
டேய், உனக்கு மாமனா எனக்கு தம்பிடா. அவன் அவனை பார்த்து எனக்கு பாசம் இல்லைன்னு சொல்றியா? நீ கொஞ்ச நேரத்துல உங்க அப்பா வந்துருவான்டா, அவனுக்கு எல்லா விஷயம் தெரியும். நீ அவன் வந்து பேசி அவ அவ அவமானப்பட்டு போறதுக்கு அக்கா நான் திட்டி தாட்டி விட்டா பிரச்சனை இல்லடா.
கூட பிறந்த அக்காவே நம்மள புரிஞ்சுக்கல, வேற யாரு புரிஞ்சுக்க போறா?
மனவேதனையே தாங்கலையே, மனவேதனையே தாங்கலையே, ரத்த பாசம் இருக்கு முன்னு உன்னை தேடி வந்தேனே, என் அக்கா எனக்கு உசுருன்னு உன்னை நாடி வந்தேனே, உடன் பிறப்பே உடன் பிறப்பே என்னை உதறி விட்டாயே.
ஏய் மாப்பிள்ள, என்னடா பழக்கம்?
மாமா.
அக்கா வீட்டுக்கு வந்துட்டு மாமா பார்க்காம போறேன்.
இல்லை மாமா, சின்ன அவசரமா வேலை.
அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நல்லா தெரியும். நீ ஏறு மாப்பிள்ள, பேசிக்கலாம்.
இல்லை மாமா, எப்படி மாமா?
ஏய் ஏறு வாடா, மழை வர மாதிரி இருக்குது, ஏறு. இப்ப சொல்லு, எதுக்கு வீட்டுக்கு வந்துட்டு மாமா பார்க்காம போனேன்?
ஒன்றும் இல்லை மாமா, ஊர்ல யாருக்குமே என் மேல நம்பிக்கை இல்லை, அது கூட நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனா அக்காவுக்கு என் மேல நம்பிக்கை இல்லை மாமா.
ஏய் எல்லாம் எனக்கு தெரியும்டா, ஊர் ஆயிரம் சொல்லும். உன்னை நான் நம்பாத வேற யாரா நம்ப போறாங்க?
இல்லை மாமா.
என்னைக்கு உனக்கு ஒண்ணுன்னா நானு, எனக்கு ஒண்ணுன்னா நீயும் வேணும்டா.
மாமா அக்கா
அவ கிடக்கிற விடு மாப்பிள்ள, நான் பாத்துக்கிறேன், வா போலாம்.
மா, அப்பா மாமா வராங்கம்மா.
ம்? ஏங்க நீங்களே கூட்டிட்டு வந்துட்டீங்களா? நீங்க திட்டுவீங்கன்னு தான் என் தம்பி முதல்ல பேசி தாட்டி விட்ட.
என்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானாடி. உனக்கு அவன் தம்பின்னு, எனக்கு அவன் மச்சான். நான் எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டேன். உனக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு எனக்கு அவனை பிடிக்கும். வா மச்சான், இனிமேல் அவன் என் கூட தான் இருப்பான்.
மாமா பயமா இருக்கு மாமா.
வைடா மாப்பிள்ள, நான் இருக்கேன்டா, தைரியமா வையி.
நீயே மை மாமா.
என்ன பாப்பா? ஆ
சரி மாப்பிள்ள, உன்னை எல்லாம் எங்கேயும் போக வேண்டாம், நம்ம ரூமே காலியா இருக்குது, இங்கேயே வந்து இருந்துக்கு.
சரி மாமா, அப்படியே ஆகட்டும்.
ம்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.